அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்துக்கும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக மற்றுமொரு ரமலானுடைய மாதத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஈதுல் ஃபித்ரிலே சந்திக்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். உண்மையில் இந்த ஈதுல் ஃபித்ர் எனப்படுகின்ற நோன்பு பெருநாள் எங்களுக்கு தரப்பட்ட ஒரு பரிசு. நாம் ஒரு மாத காலமாக அல்லாஹ்வுக்காக பசித்திருந்தோம், தாகித்திருந்தோம், குர்ஆனை ஓதினோம், கால் கடுக்க நின்று வணங்கினோம் மற்றும் தான தர்மங்கள் செய்தோம், இன்னும் எத்தனையோ வகையான சுன்னத்தான அமல்களில் எல்லாம் ஈடுபட்டோம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்த, அருமையான சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவதற்காக இன்றைய தினம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே நாங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக தக்பீர் செய்ய வேண்டும். வலி துக்கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்தமைக்காக நீங்கள் தக்பீர் சொல்ல வேண்டும், அதே நேரம் நீங்கள் ஷுக்குர் செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா நோன்பினுடைய வசனங்களை முடிக்கின்ற பொழுது சொல்லுகிறான். எனவே இன்றைய தினத்திலே நாங்கள் அல்லாஹ் தான் மகா பெரியவன், அவன் நன்றிக்குரியவன், அல்ஹம்துலில்லா என்று அதிகமாக சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இரண்டு பெருநாட்களும் இரண்டு முக்கியமான கடமைகள் முடிந்ததற்கு பின்னர் கொண்டாடப்படுகின்றன. நோன்பு என்ற கடமையை நிறைவேற்றியதற்கு பின்னால் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி என்ற சர்வதேச மாநாடு முடிவடைந்ததற்கு பின்னால் இந்த ஹஜ்ஜி பெருநாள். இந்த இரண்டு பெருநாட்களையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பது நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அன்றைய தினத்திலே நாங்கள் எமது குடும்ப உறவுகளை எல்லாம் சேர்ந்து நடக்க வேண்டும், புத்தாடை புனைய வேண்டும். அன்றைய தினத்திலே நோன்பு இருப்பது ஹராம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினத்தை நாங்கள் மிகச்சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு ஏனைய சமயத்தவர்கள் மதத்தவர்கள் தம்மது பெருநாளை கொண்டாடுவது போன்ற ஒரு நாள் ஒரு பெருநாள் கொண்டாட்டம் அல்ல. இதில் முழுக்க முழுக்கவும் சந்தோஷம் இருக்கிறது, களிப்பு இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது. இவற்றையெல்லாம் கலந்த ஒன்றாகத்தான் இந்த பெருநாள் தினுடைய தினம் காணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து பார்த்த பொழுது அங்கிருந்த மக்கள் 2 நாட்களிலே விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த 2 நாட்களையும் அவர்கள் பெருநாளாக அனுஷ்டித்து கொண்டிருந்தார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த 2 நாட்களையும் விடவும் மிகவும் அழகான பொருத்தமான அதற்கு பதிலீடாக 2 நாட்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். அதுதான் ஈதுல் ஃபித்ர் எனப்படுகின்ற இந்த நோன்பு பெருநாளும் ஈதுல் அதுஹா எனப்படுகின்ற இந்த ஹஜ்ஜி பெருநாளும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அன்றிலிருந்து இந்த 2 பெருநாட்களும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பெருநாளுடைய தினம் எங்களுக்கு தரப்பட்டிருப்பது, இந்த பெருநாளுடைய தினத்தில்தான் எங்களுக்கு நோன்பிலே நாங்கள் செய்த அமல்களுக்கான நற்சாத்தி பத்திரம் சர்டிபிகேட் தரப்படுகின்ற நாள். அல்லாஹு தாலா எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக இந்த தினத்திலே நீங்கள் இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டீர்கள், உழைத்தீர்கள், நீங்கள் எனக்காக வேண்டி இவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு நான் இந்த தினத்திலே நீங்கள் சந்தோஷமாக இருப்பதன் மூலமாக அந்த நற்சாத்தி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற செய்தியை எங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைய இந்த தினத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழக்கூடும். முதலாவதாக நாம் இன்றைய தினத்திலே தஹஜ்ஜத்து தொழுதிருக்க வேண்டும். பள்ளிவாயலுக்கு ஆண்கள் சென்று ஜமாஅத்தோடு இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதிருக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து அவர்கள் குளித்து நீராடி புத்தாடை புனிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி, இவையெல்லாம் சுன்னத்துக்கள். அதே போன்று பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு முன்னால் நாங்கள் ஏதாவது சாப்பிட்டு கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி பெருநாளைக்கும் நோன்பு பெருநாளைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் அதுதான். நாங்கள் பள்ளிக்கு போவதற்கு முன்னால் சாப்பிட்டு கொள்வது என்பது ஒரு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை சொல்லியிருக்கிறார்கள். மாத்திரமல்ல, அதற்கு பிறகு நாங்கள் பள்ளிவாயலுக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு பாதையாலும், பள்ளிவாயலிருந்து திரும்பி வருகின்ற பொழுது இன்னொரு பாதையாலும் நாங்கள் திரும்பி வர வேண்டும். இது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று நாங்கள் பள்ளிவாயலுக்கு போவதற்கு முன்னால் எங்களுடைய ஜக்காத்துல் ஃபித்ரை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாயலுக்கு போய் தொழுகை ஆரம்பித்து விட்டால் அது ஜக்காத்துல் ஃபித்ராக கணிக்கப்பட மாட்டாது. எனவே இந்த ஷவ்வாலுடைய மாதத்தின் தலைப்புறை தென்பட்டதிலிருந்து பள்ளிவாயலிலே தொழுகையும் ஹுத்துபாவும் இடம்பெறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் தான் நாங்கள் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். அதே போன்று இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் அதிகமாக தக்பீர் முழங்க வேண்டும். அது ஒரு சுண்ணாவாக காணப்படுகிறது. பள்ளிவாயிலை நோக்கி போகின்ற பொழுது, ஒரு உயரமான இடத்தில் ஏறுகின்ற பொழுது, பள்ளிவாயிலிருந்து வெளிவருகின்ற பொழுது, தொழுகைக்கு பின்னால் முக்கியமாக நபர்களை நாங்கள் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் இந்த தக்பீரை நாங்கள் அதிகமாக மொழிந்து கொள்வது குர்ஆனுடைய கட்டளைக்கு, வலி துக்கப்பிருல்லாஹ என்று சொல்லப்படுகின்ற அந்த அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு நாங்கள் அடிபணிந்தவர்களாக நாங்கள் மாறுவோம். எனவே நாங்கள் பள்ளிவாயலுக்கு போகின்றோம். அங்கு முதலாவதாக அதாவது தொழுகை இடம்பெறும், அதற்கு பிறகு ஹுத்துபா இடம்பெறும். அந்த இரண்டு கிரியைகளிலும் நாங்கள் ஈடுபடுவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பெரும்பாலும் திடலிலே தான் அவர்கள் ஒரு வெட்ட வெளியிலே தான் இந்த பெருநாளுடைய தொழுகையை நடாத்தி இருக்கிறார்கள். மழை பெய்த சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் அவர்கள் பள்ளிவாயலிலே இந்த தொழுகையை நடாத்தி இருக்கிறார்கள் என்று நாங்கள் வரலாற்றிலே நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் எல்லோரும் திடலுக்கு சென்றால் பள்ளிவாயலை யார் அதாவது ஹயாத்தாக்குவது என்ற ஒரு சூழ்நிலை காணப்படுமாக இருந்தால் நாங்கள் பள்ளிவாயலிலேயே தொழுது கொள்வதில் எந்த விதமான தப்பும் அங்கே கிடையாது என்பதையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அதே போன்று பள்ளிவாயலுக்கு போவதாக இருந்தாலும் திடலுக்கு நாங்கள் தொழுகைக்காக போவதாக இருந்தாலும் வீட்டில் உள்ள எல்லோரும் அதற்காக வேண்டி போவது ஒரு சுண்ணாவாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் வீட்டிலே இருக்கின்ற ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள், ஏன் வீட்டிலே இருக்கின்ற இந்த மாதாந்த ருது எனப்படுகின்ற இந்த ஹைது வரக்கூடிய பெண்களாக இருந்தாலும் அவர்களும் கூட அந்த திடலுக்காக வேண்டி இந்த ஈது பெருநாள் தொழுகை நடைபெறுகின்ற இடத்திற்கு போக வேண்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையாக சுண்ணாவாக காணப்பட்டது. அவர்கள் சென்று அங்கு தொழமாட்டார்கள், இருந்தாலும் ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்து அங்கு இடம்பெறுகின்ற ஹுத்துபா போன்ற நல்ல அமல்களை அவர்கள் செவிமடுப்பார்கள். அந்த அளவு தூரம் ஏன் அது அப்படி சொல்லப்பட்டது என்றால் எமது ஒற்றுமையை நாங்கள் பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி. நாம் எல்லோரும் ஒரு தளத்திலே ஒரு மைதானத்திலே கூடி அங்கு நாங்கள் எல்லோரும் எமது சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டு தக்பீர் சொல்லி உறவுக ஜனங்களை எல்லாம் நண்பர்களை எல்லாம் சந்தித்துக் கொள்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பெருநாளுடைய தினம் ஒற்றுமையின் தினமாக இருக்கிறது. அன்றைய தினத்திலே நாங்கள் சர்ச்சைகள், கருத்து முரண்பாடான விஷயங்களை பேசாமல் நாங்கள் கட்டாயமாக அன்றைய தினத்திலே எம்மை இணைக்கக்கூடிய பிணைக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பேசுவதோடு நாங்கள் எங்களுக்கு மத்தியிலான பிணைப்பையும் நாங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாயலுக்கு வந்திருப்பார்கள் எமது தாய், தகப்பன், சகோதரர்கள், சகோதரிகள், பெரியப்பா, பெரியம்மா என்று இப்படியான உறவினர்கள் எல்லோரும் அங்கே வருவார்கள். அவர்களோடு கட்டி அணைத்து கைலாகு செய்வது, முஆனகா செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் மாத்திரமல்ல, அதே போன்று அவர்களுக்கு நாங்கள் பெருநாளுடைய தினத்திலே வாழ்த்து சொல்லலாம். சஹாபாக்களை பொறுத்தவரையிலே ஒருவர் இன்னொருவரை பெருநாளுடைய தினத்திலே சந்தித்துக் கொள்கின்ற பொழுது தக்கப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று சொல்வார்கள். எனவே அந்த வகையில் நாங்கள் அந்த பெருநாளுடைய தினத்திலே இந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது முக்கியமானது. அதே போன்று அன்றைய தினத்திலே நாங்கள் பள்ளியில் வாயிலிருந்து வந்ததுக்கு பின்னால் நாங்கள் எமது உறவினர்களுடைய வீடுகளுக்கு, நண்பர்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் புத்தாடை அணிந்திருப்போம், அதே நேரம் நறுமணம் பூசியிருப்போம், அதே நேரம் சந்தோஷமாக களிப்போடு நாங்கள் அன்றைய தினத்தை நாங்கள் கடத்த வேண்டும். குறிப்பாக நாங்கள் மறக்கக்கூடாதவர்கள் தான் எமது பெற்றோர்கள். அவர்கள் எங்களை பெற்றெடுத்து கஷ்டப்பட்டவர்கள். அன்றைய தினத்திலே நாங்கள் அவர்களை சந்திக்க போக வேண்டும். சில நேரங்களில் அவர்கள் எமது வீடுகளிலே இருக்க மாட்டார்கள், வேறு இடங்களிலே இருப்பார்கள். முன்னுரிமை வழங்க வேண்டும் அவர்களை சந்திப்பதற்கு. அடுத்ததாக முன்னுரிமை வழங்க வேண்டும் எமது உடன்பிறப்புகளை சந்திப்பதற்கு. அதுக்கு அடுத்ததாக முன்னுரிமை வழங்க வேண்டும் எமது உற்றார் உறவினர்களை சந்திப்பதற்கு. அதுக்கு பிறகு நண்பர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களை நாங்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும். நேரடியாக சந்திப்பதிலே சிரமங்கள் இருந்தால் அவர்களுடைய ஊர்களுக்கு நாங்கள் போகலாம், அல்லது அவர்களோடு தொலைபேசியிலே நாங்கள் உரையாடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம். எமது பெற்றாரை, உறவினர்களை, அதே போன்று நண்பர்களை நாங்கள் சந்திக்க செல்கின்ற பொழுது ஏதாவது பரிசு பொருட்களை நாங்கள் எடுத்து போகலாம். இதெல்லாம் எங்களுடைய சந்தோஷத்தை காட்டுவதாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். பெருநாளுடைய தினம் என்று வருகின்ற பொழுது பெருநாளுடைய தினத்திலே நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், களிப்போடு இருக்கலாம். அன்றைய தினத்திலே சாப்பிடுவது, குடிப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, நோன்பு பிடிப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய தினத்திலே சற்று உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கலாம். எமது வீட்டில் இருக்கின்ற மனைவி, பிள்ளைகள் இவர்களை அழைத்து கொண்டு நாங்கள் ஏதாவது ஒரு கடற்கரைக்கு அல்லது ஒரு தோப்புக்கு நாங்கள் போவதில் எந்த தவறும் கிடையாது. அன்றைய தினம் ஒரு சந்தோஷமான தினம், ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம். அவர்களை ஒரு உல்லாச பயணம் நாங்கள் அழைத்து செல்லலாம். அப்படியான சந்தர்ப்பங்களிலே நாங்கள் சாப்பிடலாம், குடிக்கலாம், அதே போன்று சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இவற்றை நாங்கள் எல்லையோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஹராமாக்கிய எந்த ஒரு செயல்பாட்டிலும் நாங்கள் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக போதை வஸ்துக்களை பாவிப்பது, கூச்சலிடுவது, மற்றவர்களுக்கு தொந்தரவாக எமது வாகனங்களை ஓட்டி கொண்டு போவது, பாதைகளிலே இருந்து கதைத்து கொண்டிருப்பது, மற்றவர்களுக்கு இடையூறு செய்யும் விதத்திலே, இவையெல்லாம் முற்றுமுழுதாக தவிர்க்கப்பட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் குளிக்க போய் சேறு பூசியதாக மாறிவிடக்கூடாது. 28 நாள், 29 நாள், 30 நாள் நாங்கள் நோன்பு பிடித்திருக்கலாம். பிடித்து எடுத்த அந்த ஆன்மீக பயிற்சி, பக்குவம், அந்த நாவு அடக்கம், அந்த அடக்கம், அந்த பணிவு, இவற்றை நாங்கள் கட்டாயமாக பெருநாளுடைய தினத்தில் இழந்து விடக்கூடாது. முழு நாளும் முழு மாதமும் நாங்கள் ஒரு குடம் நிறைய தண்ணீரை நாங்கள் நிரப்பினோம். பெருநாளுடைய தினத்திலே அதனை உடைத்து விடுவது போன்ற ஒரு நிகழ்வு அங்கு இடம்பெறக்கூடாது. அது பெரிய ஒரு துரோகம், ஒரு அநியாயமாகத்தான் இருக்க முடியும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பெருநாளுடைய தினம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய மனைவியினுடைய வீட்டுக்கு, ஆயிஷா நாயகியுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அங்கு வந்து பார்த்த பொழுது இரண்டு சிறுமியர்கள் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே இடம்பெற்ற சில யுத்தங்கள் தொடர்பாக அந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் உருக்கணித்து படுத்துக்கொண்டார்கள். அதே போன்று அவர்கள் இந்த பிள்ளைகள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதனை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அங்கு வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷைத்தானுடைய புல்லாங்குழல் இதோ வந்துவிட்டது என்று சொன்னார்கள். அந்த நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் இரண்டு பேரையும் விடுங்கள், அவர்கள் பாடட்டும் என்று சொல்லிவிட்டு யூதர்கள் விளங்கிக் கொள்ளட்டும், எமது மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அதிலே தாராள தன்மை இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே பெருநாளுடைய தினம் என்று வருகின்ற பொழுது நாம் அதிலே தொடர்ந்தும் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறது, திக்ரு செய்து கொண்டிருப்பது என்பதோடு சேர்த்து நாங்கள் அனுமதிக்கப்பட்ட விளையாட்டுகளிலே, அனுமதிக்கப்பட்ட களியாட்டங்களிலே நாங்கள் ஈடுபடலாம் என்பதை இந்த சம்பவம் அங்கு காட்டுகிறது. அதே போன்று ஒரு தடவை மதீனாவுடைய பள்ளியிலே அபிசீனியாவில் வந்த சில அடிமைகள் அம்புகளாலும் வில்லுகளாலும் விளையாடி கொண்டிருந்தார்கள் பெருநாளுடைய தினத்திலே. அந்த நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த காட்சியை பார்த்து ரசிப்பதற்கு தான் விரும்புவதாக சொன்னார்கள். அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அங்கு அழைத்து சென்று அவர்கள் முற்றுமுழுதாக அதனை பார்த்து ரசிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுத்தார்கள். இப்போது உங்களுக்கு போதுமா, தெவிட்டி விட்டதா என்று கேட்டு அதற்கு பிறகுதான் அவர்களை அழைத்து கொண்டு வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்து கொண்டு அந்த காட்சியை ரசித்து கொண்டிருந்தார்கள். எனவே இந்த இரண்டு சம்பவங்களும், இந்த அடிமை பெண்கள் இரண்டு பேரும் இந்த பாடல்களை பாடிய சம்பவம், ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பள்ளிவாயலிலே இடம்பெறுகின்ற அந்த அம்பு வில்லுகளாலான அந்த விளையாட்டை பார்ப்பதற்காக சந்தர்ப்பம் வழங்கியமை என்பவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மார்க்கம் மிகவும் இலகுவானது. அது மனிதனுடைய அழகுணர்ச்சிக்கு இடம் கொடுக்கிறது. பெருநாளுடைய தினத்தில் கூட இப்படி சந்தோஷமான நிகழ்வுகளிலே நாங்கள் சம்பந்தப்படலாம். அதே போன்று எமது வீடுகளை எடுத்துக்கொண்டாலும் கூட சந்தோஷமாக நாங்கள் சாப்பாடுகளை சமைத்து உறவினர்களை அழைத்து அவர்களோடு நாங்கள் களிப்பாக இருக்கலாம். ஊர் நிர்வாகங்களை எடுத்துக்கொண்டால் இந்த பெருநாளுடைய தினத்திலும் அதற்கு பிறகுள்ள தினங்களிலும் இந்த ஊர்களிலே விசேடமான போட்டி நிகழ்ச்சிகளை, விளையாட்டுப் போட்டிகளை குறிப்பாக ஒழுங்கு செய்யலாம். இளைஞர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், தற்காலத்திலே அவர்கள் வழிகட்டு போவதற்கான அல்லது திசை திரும்புவதற்கான நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இவர்களுக்கு நல்ல பிரதியீடுகளை, ஆல்டர்னேட்டிவ்ஸ்களை நாங்கள் காட்டிக் கொடுக்க வேண்டும். கால்பந்தாட்ட போட்டி, கிரிக்கெட் போட்டி அல்லது வேறு ஏதாவது போட்டிகள் இடம்பெறுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுப்போமாக இருந்தால், போதை வஸ்து பாவனையாக இருக்கலாம், அல்லது தெருக்களிலே இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்வதாக இருக்கலாம், அல்லது விரும்பத்தகாத அதாவது உல்லாச பயணங்களை போவதாக இருக்கலாம். இப்படியான கர்மங்களிலே அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உணர்வுகளுக்கு அங்கு சரியான ஒரு வடிகால் கிடைத்திருக்கிறது என்ற காரணத்தினால். எனவே இந்த பெருநாளுடைய தினத்திலே நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இறுதியாக ஒரு விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அதாவது இந்த பெருநாளுடைய தினம் என்பது விசேடமான ஒரு களிப்புக்குரிய சந்தோஷமான ஒரு தினம். இந்த தினத்திலே நாங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம், சந்தோஷத்தை வெளிப்படுத்தலாம். அதே போன்று இந்த தினத்திலே நாங்கள் மறந்துவிடக்கூடாத ஒன்றுதான் இது. அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பரிசு. நாம் 30 நாட்களாக எடுத்த அந்த ஆன்மீக பயிற்சியை, பக்குவத்தை இந்த நாளிலே நாங்கள் இழந்துவிடக்கூடாது. இந்த நாள் எமக்கு ஒரு சோதனையாக கூட சில நேரங்களில் அமைந்து விடலாம். நாங்கள் இந்த நாளை அல்லாஹு தாலா விரும்புகின்ற வகையிலே கடத்துவதோடு இதற்கு பிறகு வரக்கூடிய 6 நாட்களையும் ஷவ்வாலுடைய 6 நோன்புகளையும் பிடிப்பதற்குரிய சந்தர்ப்பத்தையும் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த ஒரு மாதத்திலே முழுமையாக நோன்புகளை பிடித்து கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் சிலரை பொறுத்தவரையில். எனவே அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ளலாம். கலா செய்கின்ற பொழுது ஷவ்வாலுடைய மாதத்தினுடைய நோன்பையும் சேர்த்து நியத்து வைத்து கொண்டால் அந்த நிலையை 2 நன்மைகளையும் அடையக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அந்த வகையில் இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற இந்த பெருநாளை எல்லா வகையிலும் சிறந்த ஒரு பெருநாளாக, ஒரு முன்மாதிரியான பெருநாளாக, சந்தோஷத்துக்கும் களிப்புக்கும் உரிய பெருநாளாக, ஆனால் நாங்கள் ஒரு சிறுபான்மை நாட்டிலே வாழுகின்றோம் என்பதை மறந்து விடாமல், நாங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்பதை மறந்து விடாமல் இந்த பெருநாளை கொண்டாடி இதனுடைய பாக்கியங்கள் எல்லாவற்றையும் அடைந்து கொள்ளக்கூடிய அந்த அருளை, அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று கூறி முடிக்கின்றோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும்.